நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மினரல் வாட்டர் தான் சேஃபஸ்ட் அண்ட் ஹெல்தியஸ்ட் வாட்டர்னு டெய்லி அதையே குடிக்கிறோம். ஈவன் அதுலயே பியூர் அண்ட் மினரல் பேக்கடு தான் எழுதியிருக்கும். பட் இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல போறேன். நிறைய பிராண்ட்ஸ் நேச்சுரலே கிடையாது. வெளியே மட்டும் பியூர்னு எழுதிருவாங்க. ஆனா உள்ள பார்த்தோம்னா நார்மல் டேப் வாட்டர் எடுத்து அதுல sodium bicarbonate, calcium carbonate or magnesium sulphate மாதிரி கெமிக்கல்ஸ் யூஸ் செய்து அதை மினரல் வாட்டர்னு செல் செய்யறாங்க. இப்போ அதுல ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இவங்க எதுவுமே ப்ராப்பர் மெஷர்மெண்ட் இல்லாம கெமிக்கல் போடுறதுனால நம்ம பாடிக்கு எக்ஸஸா அது உள்ள போய் மினரல்ஸ் கன்சியூம் செய்யறனால உங்க கிட்னி எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரெயின் ஆகி கிட்னி ஸ்டோன் வர ரொம்ப சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. Heavy metals like lead, arsenic and micro plastic சில பாட்டில்ல இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதை வச்சு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க டெய்லி குடிக்கிற வாட்டர் பாட்டில்னால உங்க லைஃபுக்கே ஆபத்து வரலாம். ஸோ இப்போ நமக்கு என்ன கொஸ்டின் ரேஸ் ஆகுது அப்படின்னா, கடைசியில என்ன தண்ணி தான் நல்லது, ஆர்ஓவா இல்ல பாயில் வாட்டரா ஆர் மினரல் வாட்டரா? ஆர்ஓ.